ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான கேரட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. 100 ml பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிராம் சர்க்கரை சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 100 ml பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஜல்லடையில் ஒரு கப்பு மைதா, அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, உப்பு சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நிறைய கேரட்டை வந்து நல்லா துருவி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவையும் அந்த முட்டை கலவையும் நல்லா கட் அண்ட் ஃபோல்டன் மெத்தடில் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக்கிங் ட்ரேயில் எண்ணெய் தடவி அந்த மாவை சேர்த்துக்கோங்க. 350 டிகிரியில் அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு 40 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான கேரட் கேக் ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.